Khajrana Ganesh Mandir Indoreல இருக்கக்கூடிய one of the famous famous temple. எப்படி நம்மளுக்கு மும்பைல சித்தி விநாயகர் இருக்காரோ அதே மாதிரி ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். உள்ள வந்து எல்லா மூர்த்திகளுமே உள்ள இருப்பாங்க. தேவி, சனீஸ்வர பகவான், சிவபெருமான், பைரவர், நர்மதா அப்படின்னு எல்லாருமே ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு ஆலயம். பெருமாளுடைய ஆலயம் எல்லாமே உள்ள இருக்கும். போய் பொறுமையா ஒன்னொன்னா பார்த்துட்டு வரலாம். நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப லக்கியஸ்ட் விநாயகர், ரொம்ப லக்கியஸ்ட் விநாயகர். நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய எல்லாருமே இந்த மாதிரி ஆலயங்களுக்கெல்லாம் வரணும் அப்படின்னு இந்த இடத்துல இருந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஜெய் ஸ்ரீராம். கஜராஜா கணேஷ் மந்திர்ல வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப ஒரு அழகான ஒரு கோவில். எப்போ வந்தாலுமே மனசுக்கு நிறைவா இருக்கக்கூடிய ஒரு ஆலயம். உள்ளுக்குள்ள எல்லா மூர்த்தியுமே இருப்பாங்க. ரொம்ப லக்கி விநாயகர். யார் யாரெல்லாம் அதை பார்க்குறீங்களோ, நீங்கள் எல்லாம் அந்த இடத்துக்கு வரணும்னு பிரார்த்தனை பண்ணுறீங்களோ, உங்கள் எல்லாரோட பிரார்த்தனையும் நிறைவேறட்டும். இந்த இங்கே வந்து நம்ம கையால் லட்டு வாங்கிட்டு போய் விநாயகருக்கு நைவேத்தியம் பண்ணலாம். கஜரானா கணேஷ் மந்திரில் உள்ளே வந்து ஒரு லக்ஷ்மியோட சன்னிதானம். அங்கே பாருங்க, லக்ஷ்மியோட கையில் மெஹந்தியை பாருங்க, எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்க. மெஹந்தி, வளையல், அவ கண்ணை பாருங்களேன், எவ்வளோ காருண்யம், கருணை, எவ்வளோ அழகாக இருக்கா பாருங்க. மகாலட்சுமி இல்லையா, எவ்வளோ அழகு அழகு அழகு. அப்படியே கண்ணில் ஒத்திக்கலாம். தரிசனம் பண்ணிக்கோங்க, நீங்களும் இந்த மாதிரி இடத்துக்குலாம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. கஜராஜா கணேஷ் மந்திரில் இங்கே ராமர், லக்ஷ்மணன், சீதா. இங்கே பாருங்க ராமரோட ஃபேமிலி. இங்கே இந்த மகாராஜ் பாருங்க, எல்லாரையும் வந்திருக்க எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு கயிறு கட்டி விட்டுட்டு இருக்காரு பாருங்க. சிரிச்ச முகத்தோட எல்லாரையுமே வர எல்லாரையும் கூப்பிடுவாரு, கூப்பிட்டு கயிறு கட்டி விடுறது. எனக்கு இந்த கஜராஜ் கணேஷ் மந்திர் வந்தோன்னா இது எனக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு நெருக்கமான ஒரு விஷயம். இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பண்டாவும் கூப்பிட்டு கூப்பிட்டு கயிறு கட்டுவாங்க. They don't demand any money. Ram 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 Sitaram, Jai Sriram, Jai Jai Sriram.